வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ் new சிலபஸில் ஏழாவது பாடமாக இருக்க இலக்கணம் பற்றி பார்த்துட்ருக்கோம். இலக்கணத்தில் யாப்பருங்கல காரிகையில் செய்யுளியலில் வெண்பாவோட வகைகள் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வெண்பாவோட பாவினங்கள் பற்றி பார்க்கலாம். பாவினங்கள் அப்படின்னா வெண்பா முதலாக கூறப்படும் பாக்கள் 4, அவற்றிற்குரிய இலக்கணத்திலிருந்து வேறுபடும் பாடல்கள் ஒருவாறு தத்தம் பாக்களால் அளவால் ஒத்து காணப்படும். இவ்வாறு அமைபவற்றை பாவினம் என்பர். வெண்பா முதலாக கூறப்படுற பாக்கள் மொத்தம் 4. 4 பாக்கள்லையும் இருக்க இலக்கணம் இருக்கு இல்லையா, அந்த இலக்கணத்திலிருந்து வேறுபடுற பாடல்கள் ஒருவாறு தத்தம் பாக்களால் அளவால் ஒத்து காணப்படும். வெண்பாக்கான இலக்கணம் இல்லாமல் வேற பாடல்கள் கூட அதில் இடம்பெற்றிருக்கும். அது எப்படின்னா அதில் இருக்க பா வகையால் அளவால் ஒத்து காணப்படும். அப்பாடி அந்த மாதிரி அமையிறது தான் பாவினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வெண்பா முதலாக கூறப்படும் பாக்கள் 4, அந்த 4 பாக்களுக்குரிய இலக்கணத்திலிருந்து வேறுபடுற பாடல்கள் ஒருவாறு அந்த பாக்களாலையும் அளவாலையும் ஒத்து காணப்படும். இந்த மாதிரி காணப்படுற பாடல்களை தான் பாவினம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பாவொத்து இனமாய் நடத்தலின் இனம் எனப்படுமே என்பதால் காரண பெயர். பாவொத்து இனமாய் நடத்தலின் இனம் எனப்படுமே என்பதால் காரண பெயர். வெண்பாக்களோட இனங்களை 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று குறள் வெண்பா அப்படின்னும் இரண்டாவது வெண்பா அப்படின்னும் சொல்லி 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. குறள் வெண்பா எனவும் வெண்பா எனவும் 2 வகையாக பகுத்து அவற்றிற்குரிய இலக்கணம் எடுத்துரைக்கப்படுகிறது. வெண்பாக்களோட இனங்களை ரெண்டாக பிரித்து ஒன்று குறள் வெண்பா அப்படின்னும் இன்னொன்று வெண்பா என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. குறள் வெண்பா அப்படிங்கிறது பார்த்தோன்னா குறள் வெண் செந்துரை, குறள் தாளிசை என இரு இனங்களை உடையது. குறள் வெண்பா அப்படிங்கிறது குறள் வெண் செந்துரை, குறள் தாளிசை என இரு இனங்களை கொண்டது. வெண்பா அப்படிங்கிறது பார்த்தோன்னா வெளி விருத்தம், மென்தாளிசை, வெண்துறை என 3 இனங்களை கொண்டது. வெளி விருத்தம், மென்தாளிசை, வெண்துறை என மொத்தம் 3 இனங்களை கொண்டது வெண்பா. குறள் வெண்பா அப்படிங்கிறது குறள் வெண் செந்துரை, குறள் தாளிசை என இரு இனங்களை கொண்டது. இப்போ குறள் வெண்பாவோட இனங்கள் பார்க்கலாம். குறள் வெண் செந்துரை இரண்டடிகளை உடையதாய் தம்முள் அளவொத்து வருவதால். குறள் வெண்பா அப்படின்னாலே இரண்டடி தான் இருக்கும். இரண்டடிகளை உடையதாய் தம்முள் அளவொத்து வருதல், உயர்ந்த பொருளை பேசுவதாய் தடையில்லாத நீரோற்றம் போன்ற சிறந்த ஓசை உடையதாய் அமைதல் ஆகிய விதிகளை கொண்டது. 2 அடி இருக்கும், அந்த அடியில் 7 சீர் இருக்கணும் அப்படின்னா அந்த 7 சீரோட வரும். உயர்ந்த பொருள், அதாவது விழுமிய கருத்துக்களை சொல்லும், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சிறந்த ஓசை உடையதாய் அமையும். இதுதான் குறள் வெண் செந்துரைக்கான விதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் வெண் செந்துறை என்பர். இதற்கு வெள்ளை செந்துறை எனும் வேறு பெயரும் உண்டு. குறள் வெண் செந்துறைக்கு மற்றொரு பெயர் வெள்ளை செந்துறை எனும் வேறு பெயரும் உண்டு. அடுத்தது இரண்டாவது வகை குறள் தாளிசை. அளவடியினும் மிக்க பல சீர்களை பெற்று இரண்டடிகளுள் ஈற்று சீர் குறைந்து வருவது தாளிசை குறள் அல்லது குரட்டாலிசை எனப்படும். அளவடினா எத்தனை? மொத்தம் 4 இருக்கும். அந்த அளவடியில மிக்க பல சீர்களை பெற்று நான்கு சீர்களோ இல்லை அதிக அளவு சீர்களையோ பெற்று 2 அடிக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா, 2 அடிகளில் ஈற்றடி சீர் வந்து குறைந்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் தாளிசை குறள் அல்லது குரட்டாலிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தாளிசை குறள் அல்லது குரட்டாலிசை அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் செந்துறை சிதைவு, சந்தம் சிதைந்த குறள் என்பனவாக அமையும். இந்த தாளிசை குறள் அல்லது குரட்டாலிசை அப்படிங்கிறது செந்துறை சிதைவு அல்லது சந்தம் சிதைந்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டடியுமாய் அளவொத்து விழுமிய பொருளும் ஒழுகிய ஓசையும் இன்றி மாறுபட்டு வருவதும் குறள் தாளிசை. அப்படியே குறள் வெண் செந்துறைக்கு மாறுபட்டு வந்துச்சு அப்படின்னா அதில் விழுமிய பொருள் இருக்கணும், ஓசை வந்து சிறந்த ஓசையுடையதாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இதில் பார்த்தோன்னா அந்த மாதிரி இல்லாமல் விழுமிய பொருள் இல்லாமல் ஒழுகிய ஓசையும் இல்லாமல் வந்துச்சு அப்படின்னா அது குறள் தாளிசை, குறள் வெண் செந்துறைக்கு மாறுபட்டு வர்றது. அடுத்தது குறள் வெண்பா போல் அமைந்து வேற்றுத்தலை வந்து செப்பலோசை சிறிது சிதைவதும் சந்தம் சிதைந்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் வெண்பா அப்படிங்கிறது வெண்பாவிற்குரிய தலைகள் வந்து இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை. அந்த தலைகள் இல்லாமல் வேற தலைகள் வந்து செப்பலோசை சிதைந்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் சந்தம் சிதைந்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காரிகை குறள் வெண் செந்துறை குறள் தாளிசை. காரிகை 26 சொல்லியிருக்காங்க. அந்தமிழ் பாதம் அளவு 2 ஒத்து முடியின் வெள்ளை செந்துறை ஆகும் திருவே அதன் பெயர் சீர்பலவாய் அந்தம் குறைஞவும் செந்துறை பாட்டின் இழிபும் அங்கேல் சந்தம் சிதைந்த குறளும் குறள் இன தாளிசையே. அந்தமிழ் பாதம் அளவு 2 ஒத்து முடியின் வெள்ளை செந்துறை ஆகும் திருவே. என்னன்னா இறுதியடி 3 சீர்களை பெறாமல் முதலடியைப் போல 4 சீர்களை பெற்று தம்முள் அளவொத்து இரண்டடியாய் வருவது வெண் செந்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் வெண் செந்துறை அப்படிங்கிறது லாஸ்ட் அடி வந்து 2 ஒத்து முடியின் வெள்ளை செந்துறை. அந்தமிழ் பாதம் அளவு 2 ஒத்து முடியின் வெள்ளை செந்துறை. அதுதான் இறுதி அடி 3 சீர்களை பெறாமல் முதலடியைப் போல 4 சீர்களை பெற்று தம்முள் அளவொத்து இரண்டடியாய் வருவது வெண் செந்துறை. அடுத்தது ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா சீர்பலவாய் அந்தம் குறைஞவும் செந்துறை பாட்டின் இழிபும் அங்கேல் சந்தம் சிதைந்த குறளும் குறள் இன தாளிசையே. மேலே பார்த்தது குறள் செந்துறைக்கு.
அடுத்தது இரண்டாவது பார்க்க போகிறது குறள் தாளிசைக்கு. அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, இரண்டடிகளை பெற்று 4 சீரின் மிக்க சீரால் வருவனவும், சீர் பலவாய் அந்தம் குறைனவும், இரண்டடிகளை பெற்று 4 சீரின் சீரால் வருவனவும். அடுத்தது முதல் அடியின் சீர்களை விட இரண்டாம் அடியின் சீர்கள் குறைந்து வருவனவும். அடுத்தது பார்த்தோன்னா சீர் நிறையா இருக்கும், அந்தம் குறைனவும் அப்படின்னா சீர் குறைஞ்சு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வெண் செந்துறையின் தன்மையிலிருந்து இழிந்து வருவனவும், செந்துறை பாட்டின் இழிபும் அப்படின்னா குறள் வெண் செந்துறையிலிருந்து மாறுபட்டு வர்றது தான் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுதான் வெண் செந்துறையின் அமைப்பிலிருந்து இழிந்து வருவனவும். அங்கேல் சந்தம் சிதைந்த குறளும் குறள் இன தாளிசையே அப்படின்னா குறள் வெண்பாவாய் அமைந்து செப்பலோசை சிறிது மாறி வருவனவும் குறட்பாவின் இனமாகிய குறள் தாளிசையாக கொள்ளப்படும். இப்போ குறள் வெண் செந்துறை அப்படிங்கிறது ஒன்று தான், ஆனால் குறள் தாளிசை அப்படிங்கிறது 3 வகையாக நம்ம முன்ன பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே தான் செந்துறை இரண்டடியாய் அளவொத்து விழுமிய பொருளும் ஒழுகிய ஓசையும் இல்லாமல் வர்றதும் ஒரு குறள் தாளிசை. அடுத்தது வேற்றுத்தலை வந்து செப்பலோசை சிதைந்து வர்றது, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. சீர் பலவாய் அந்தம் குறைனவும் செந்துறை பாட்டின் இழிபும் அங்கேல் சந்தம் சிதைந்த குறளும் குறள் இன தாளிசையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வெண்பாவோட இனங்கள் பார்க்கலாம். வெண்பாவோட இனங்கள் வந்து மொத்தம் 3 பார்த்தோம். வெளி விருத்தம், வெளி தாளிசை, வெளித்துறை அப்படின்னு சொல்லி. வெளி விருத்தம் அப்படிங்கிறது மூன்றடிகளையோ நான்கடிகளையோ பெற்று வர்றது தான் வெளி விருத்தம். அடிதோறும் ஒரு சொல்லே ஐந்தாவது சீராகிய தனிச்சொல்லாய் வருதல் என்னும் இலக்கணத்தால் அமைவதே வெளி விருத்தம். மூன்றடிகளையோ நான்கடிகளையோ பெற்று வரும். அது மட்டும் இல்லாமல் அடிதோறும் ஒரு சொல்லே ஐந்தாவது சீராகிய தனிச்சொல்லாய் வருதல் என்னும் இலக்கணத்தால் அமைவது. 4 சீரின் விரிந்து 5 சீர்களை பெற்று வருவதால் வெளி விருத்தம். ஒரு அடியில் 4 சீர் இருக்கும், அதில் அஞ்சாவதாக ஒரு சீர் வரனால அது வெளியில் போயிடுது இல்லையா, அதை வெளி விருத்தம் என்பது காரண பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அடியிலையும் அஞ்சாவதாக ஒரு சீர் வருது, அப்போ அது வெளி விருத்தம். அடுத்தது இரண்டாவது வெண்தாளிசை. 3 அடிகளை பெற்று இறுதி அடி 3 சீர்களை கொண்ட சிந்தடியால் முடிவது வெண்தாளிசை ஆகும். மேலே பார்த்தது ஐந்தாவதா ஒரு சீர் வரும் அப்படின்னது வெளி விருத்தம். இங்கே குறள் வெண்பா அப்படின்னா குறள் வெண்பா அப்படிங்கிறது 2 அடி இருக்கும். இப்போ வெண்பா அப்படிங்கிறது பார்த்தோன்னா 3 அடி இருக்கும். அந்த 3 அடிகளை பெற்று இறுதி அடி 3 சீர்களை கொண்ட சிந்தடியால் முடிஞ்சு, சிந்தடினா என்ன 3 சீர்கள் இருக்கும். அந்த மாதிரி கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பேர் வெண்தாளிசை அப்படின்னும் இதை வெள்ளொத்தாளிசை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 அடிகளை பெற்று வரும் இப்பாவினத்தில் அடிகள் வேற்றுத்தலை விரவி சிந்தியல் வெண்பாவிலிருந்து மாறுபட்டு வரும். 3 அடிகளை பெற்று வரும் இப்பாவினத்தோட அடிகள் வேற்றுத்தலை விரிவி சிந்தியல் வெண்பாவிலிருந்து மாறுபட்டு வரும். சிந்தியல் வெண்பா அப்படிங்கிறது ஒரு பொருள் மேல் 3 அடிக்கு வரும். ஆனால் அதாவது மென்மையாய் நீண்டொலிக்கும் தன்மை கொண்டது மென்தாளிசை ஆகும். ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வர்றதா எதுன்னு பார்த்தோம்னா வெள்ளொத்தாளிசை. வெண்டலைகள் மட்டும் பெற்று வருவது சிந்தியல், பிற தலைகளையும் கொண்டமையால் வெண்தாளிசை. இதுவே இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு. சிந்தியல் அப்படிங்கிறது வெண்பாவுக்குரிய தலைகளை மட்டும் பெற்று வரும். அதுவே பிற தலைகளை பெற்று வந்துச்சு அப்படின்னா அதுதான் வெண்தாளிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வெண்தாளிசைக்கும் சிந்தியலுக்கும் இருக்கிற வேறுபாடு. பாருங்க, மூன்று அடிகளை பெற்று இறுதி அடி மூன்று அடிகளை பெற்று இறுதி அடி மூன்று சொற்களை கொண்ட சிந்தடியால் முடிவது வெண்தாளிசை. இதில் எல்லாமே சிந்தியலை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. வெள்ளொத்தாளிசை என வேறு பெயரும் உண்டு. மூன்று அடிகளை பெற்று வரும் இப்பாவணத்தின் அடிகள் வேற்று தலை விரவி சிந்தியல் வெண்பாவிலிருந்து மாறுபட்டு வரும். அதுவே வெண்சீர் வெண்டலையோ இயற்சீர் வெண்டலையோ வந்துச்சுன்னா அது வந்து சிந்தியல் வெண்பா. அந்த இயற் வெண்பா, அதாவது அந்த வெண்டலை வராமல், இயற்சீர் வெண்டலையோ வெண்சீர் வெண்டலையோ வராமல் வேற்றுத்தலை வந்துச்சு அப்படின்னா அதுதான் வெண்தாளிசை. இதுதான் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக இருக்க வெண்பாவோட இனம் வந்து வெண்துறை. வெண்துறை அப்படிங்கிறது மூன்றடிகளை சிற்றெல்லையாகவும் ஏழடிகளை பேரெல்லையாகவும் கொண்டு ஈச்சடிகளில் சில சீர்கள் குறைந்து வருவது வெண்துறை. இப்போ நாம் மேலே பார்த்தது 3 அடி இருக்கும், இறுதி அடி 3 சீர் மட்டும் பெற்றிருக்கும் அப்படின்னு பார்த்தோம் வெள்ளொத்தாளிசைக்கு. அதே வெண்துறை அப்படிங்கிறது 3 அடிகளை சிற்றெல்லையாகவும் 7 அடிகளை பேரெல்லையாகவும் கொண்டு ஈச்சடிகளில் சில சீர் குறைந்து வருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வகை பாவினத்தில் எல்லா அடிகளிலும் ஓசை ஒத்துவரின் ஓரொலி வெண்டுரை. இப்போ இந்த மாதிரி வர்ற பாவினத்தில் ஓசை எல்லாமே ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது ஓரொலி வெண்டுரை அப்படின்னும், அடிகள் மாறுபட்ட ஓசையுடன் வருமாயின் அது வந்து வேற்றொலி வெண்டுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வெளி விருத்தம் வெண்தாளிசை வெண்துறைக்கான காரிகை 27 என்ன சொல்லுதுன்னா, 3 அடியானும் முடிந்து அடிதோறும் முடிவிடத்து தான் தனி சொல் பெறும் தண்டா விருத்தம் வெண்தாளிசையே மூன்றடியாய் வெள்ளை போன்று இரும் 3 இழிபு ஏர் உயர்வாய் ஆன்றடி தாம் சில அந்தம் குறைந்து இரும் வெண்துறையே. 3 அடியானும் முடிந்து அடிதோறும் முடிவிடத்து தான் தனி சொல் பெறும் தண்டா விருத்தம் வெண்தாளிசையே மூன்றடியாய் வெள்ளை போன்று இரும் 3 இழிபு ஏழு உயர்வாய் ஆன்றடி தாம் சில அந்தம் குறைந்து இரும் வெண்துறையே. அதில் 3 அடியானும் முடிந்த அடிதோறும் முடிவிடத்து தான் தனிச்சொல் பெறும் தண்டா விருத்தம். வெளிவிருத்தம் அப்படின்னா என்னன்னா மூன்று அடிகளை கொண்டு முற்று பெறாததாய் அவ்வடிகள் தோறும் ஒரு சொல்லையே தனி சொல்லாக பெற்று வருவது விலகுதல் இல்லாத வெளிவிருத்தம். மூன்று அடிகளை வச்சிருந்தாலும் எல்லா அடிகளையும் ஒரே ஒரு தனிச்சொல்லை மட்டும் பெற்று வந்துச்சு அப்படின்னா அதுதான் வெளிவிருத்தம். இரண்டாவது பார்த்தோன்னா வெண்தாளிசையே மூன்றடியாய் வெள்ளை போன்று இரும் அப்படின்னா மூன்று அடிகளை பெற்று ஈச்சடி வெண்பாவை போல மூன்று சீர்களால் அமைவது. மூன்று அடிகளை பெற்று ஈச்சடி இறுதி அடி வந்து மூன்று சீர்களை பெற்று வர்றது அப்படிங்கிறது வெண்தாளிசை அல்லது வெள்ளொத்தாளிசை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது மூன்று இழிபு ஏழு உயர்வாய் ஆன்றடி தாம் சில அந்தம் குறைந்து இரும் வெண்துறையே அப்படின்னா மூன்றடி சிறுமையும் ஏழடி பெருமையும் கொண்டு இடையில் அமைந்த அடிகளில் சீர்கள் குறைந்து வருவது வெண்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று இழிபு ஏழு உயர்வாய், மூன்று குறைவா ஏழு அதிகமா, ஆன்றடி தாம் சில அந்தம் குறைந்தும் அதில் குறைஞ்சும் வர்றது வந்து வெண்துறையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதற்கான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை பார்க்கலாம். கொண்டல் முழங்கின ஆ ஆ ஆ விருத்தம் குழல் இசைய வண்டினம் வெண்துறை தாளான் முழங்கொடு தாளிசையே நண்பிதென்று ஆர்கலி கொன்றை வெண் செந்துறை நீலம் நன்னும் பிண்டி அருவர் வண்டார் குரல் தாளிசையே தாளிசை பேய்வளையே. கொண்டல் முழங்கின ஆ ஆ விருத்தம் அப்படிங்கிறது வெளிவிருத்தத்துக்கான உதாரண பாடல்கள் எது எது அப்படின்னா கொண்டல் முழங்கின ஆ ஆ என தொடங்கும் பாடல்கள் வந்து வெளிவிருத்தத்திற்கான உதாரண பாடல்கள். அடுத்தது வெண்துறைக்கான உதாரண பாடல் எதுனா குழலிசைய வண்டினம் அப்படின்னு தொடங்குற பாடல் வந்து வெண்துறைக்கான உதாரண பாடல். அடுத்தது தாளிசைக்கான உதாரண பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா தாளான் முழங்கொடு அப்படிங்கிற பாடல் வந்து தாளான் முழங்கொடு என தொடங்கும் பாடல்கள் இரண்டும் வெண்தாளிசைக்கான மேற்கோள் பாடல்கள். அடுத்தது வெண் செந்துறைக்கான பாடல் எதுன்னு பார்த்தோம்னா நண்பிதென்று, ஆர்கலி, கொன்றை இது மூன்றுமே வந்து வெண் செந்துறைக்கான உதாரண பாடல்கள். அடுத்ததாக குரல் தாளிசைக்கான உதாரண பாடல் பார்த்தோம்னா நீலம் நன்னும் பிண்டி அருவர் வண்டார் இந்த நான்கும் வந்துட்டு குரல் தாளிசைக்கான உதாரண பாடல்கள். இதுவரைக்கும் நம்ம வெண்பாவிற்கான இலக்கணங்களும் அதோட வகைகளும் பார்த்தோம். அடுத்தது வெண்பாவிற்கான பாவினங்கள் பற்றி பார்த்தோம். அடுத்து வர வீடியோவில் ஆசிரியப்பா, கலிப்பா, மருட்பா பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.